Hi dear சகோஸ், this is Karthika. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அகைன் நாங்கள் இன்றைக்கி வெளியில் போயிருக்கோம். Again it's a evening mini vlog. 8 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு ஏரியாவில் குடியிருந்தோம். எங்கள் வீடு இருந்த தெருவுலேயே ஒரு கோயில் இருந்துச்சு. ஸோ என்னோட சைல்டுஹுட் எல்லாமே நாங்கள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு திடீர்னு இன்றைக்கி போகணுன்னு தோணுச்சு, அதனால் அங்கே போயிருந்தோம். நாங்கள் ஃபேமிலியாக ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி டிவியில் பட்டாம்பூச்சின்னு ஒரு படம் பார்த்துருந்தோம். அதில் மணிகுண்டு காமிச்சிருந்தாங்க. அண்ட் ஃபார்ச்சுனேட்லி அந்த படம் பாண்டிச்சேரியில் எடுத்தது தான். அதை பார்த்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும் தம்பி சொல்லிகிட்டே இருக்கான் மணிகுண்டு மணிகுண்டுன்னு. அதனால அவனை கொண்டு போய் அதை காமிச்சிட்டு பீச்சுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோட்டு கடையில் கொஞ்சமாக வடை மட்டும் வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா பீச்சு கிட்ட கிடைக்கும், பட் பானிபூரி அந்த மாதிரி தான் கிடைக்கும். எனக்கு என்னமோ இன்னைக்கு வடை சாப்பிடணும்னு தோணுதுனால கொஞ்சமாக வடை வாங்கிட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகும்போதே it's almost ஒரு 8 o'clock ஆயிடுச்சு. நான் பகலில் இறங்குறதே பெரிய விஷயம், இருட்டில் கண்ணாடி போட்டுட்டு எங்கன்னு சொல்லிட்டு நான் கல்லில் இறங்கல. கிச்சாவும் அவனோட அப்பாவும் போயிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அகெயின் இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வெல் ஸ்பெண்ட் ஈவினிங்காக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. யூஸ்வலாக எங்கேயாவது போனோம்னா அந்த இடத்த அவன் ஞாபகம் வச்சுக்கணும், அவனோட மெமரியில் இருக்கணுன்றதுனால அங்கே என்னென்னலாம் இருக்கோ அதை வச்சு ஒரு ஸ்டோரி பில்ட் பண்ணி சொல்லுவேன். ஆஃப்டர் 2 months கழிச்சு நம்ம அங்கே போனால் கூட தம்பி அதை ரிமைண்ட் பண்ணி எனக்கு அந்த ஸ்டோரியை சொல்லுவான். ஸோ நாங்கள் எப்பவுமே இது எங்களோட ரெகுலர் ஹேபிட். அதை முடிச்சுட்டு காந்தி சிலைக்கிட்ட கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் டின்னர் சாப்பிட போகிறோம். தம்பி வந்து அம்மா அப்பா கடை முடிச்சுட்டு அவனை பிக்கப் பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நானும் என் ஹபி மட்டும்தான் அகைன் இன்னைக்கு ஹோட்டலில் போய் டின்னர் சாப்பிட போகிறோம். நாங்கள் ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஹோட்டலுக்கு வந்தோம் அப்படின்னா பக்கத்து பில்டிங்கே தேட்டர். ஸோ சாப்பிட்டுட்டு அழகாக ஒரு படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பட் ஆர்டர் பண்ணி வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு, டிக்கெட்டு கிடைக்கல. ஆனாலும் நாங்கள் படம் பார்த்தோம். ஏன் நான் இந்த க்யூட்டுன்ற பேரில் கிரிஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது என் ஹப்பி ஷூட் பண்ணது. காலையில் நான் அந்த ஜிமிக்கி போட்டேன். ஈவினிங் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவர் சொல்லிகிட்டே இருந்தார், இது உனக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவருக்கு பிடிச்ச விஷயம் இல்லையா, அவரும் என் வீடியோவை பார்ப்பாரு அப்படிங்கிறதுனால நான் அதை காமிச்சிருக்கேன். அண்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தேட்டரில் டிக்கெட் கிடைக்கல. நாங்கள் மால்க்கு போயிருந்தோம், நைட் ஷோ. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் ரெட்ரோ படத்துக்கு போயிருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் சசிகுமாரோட படத்துக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் எல்லா தேட்டர்லேயும் அது ஹவுஸ்ஃபுல், டிக்கெட்டே கிடைக்கல. ஃபைனலி எங்களுக்கு ரெட்ரோக்கு தான் டிக்கெட் கிடச்சிது மாலில். சரின்னு சொல்லிட்டு அந்த படம் பார்த்தோம். Not bad, எனக்கு பிடிச்சிருக்கு. வெளியில் விமர்சனம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முடிச்சுட்டு கரெக்டாக ஷார்ப்பாக 1:05 ஆச்சு நாங்கள் தேட்டர்லேருந்து கிளம்புறதுக்கு. வீட்டுக்கு 1:20க்கு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். ஹோட்டல்லேருந்தே கொஞ்சம் பிளாக்கிக்கும் வெள்ளச்சிக்கும் நாங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிட்டோம். பை the வே, அந்த குட்டி இருக்கால, அவள் பேர் வெள்ளச்சின்னு வச்சுருக்கோம். நான் கூட்டா அவள் கண்டிப்பாக என்கிட்ட வருவா. ஸோ அவளோட பேர் வெள்ளச்சி தான். அம்மாவும் பொண்ணும் சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் நானும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மேலே கிளம்பியாச்சு. ஃபைனலி இந்த ஈவினிங் இப்படி தான் முடிஞ்சிச்சு. வெல் ஸ்பெண்ட் ஈவினிங்காக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபேமிலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது. பை the வே, தம்பி வந்து அம்மா வீட்டிலே சாப்பிட்டுட்டு அங்கேயே தூங்கிட்டாரு. ஸோ நாங்கள் இந்த vlog இங்கே முடியுது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.